கவினை பத்தி தாங்க பார்க்க போறோம். லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவுடன் இணைந்து நடிக்க போகும் கவின் இயக்குனர் இவர்தானா? சின்ன திரையில் இருந்து வெள்ளித்திரைக்கு கடந்த சில வருடங்களாக ஏகப்பட்ட பிரபலங்கள் வருகிறார்கள். அவர்கள் வெற்றியும் பெறுகிறார்கள். சந்தானம், சிவகார்த்திகேயன், ரோபோ சங்கர் என இப்படி பல பிரபலங்களை கூறிக்கொண்டே போகலாம். அந்த லிஸ்டில் இணைந்தவர் தாங்க கவின். சரவணன் மீனாட்சி தொடரில் நாயகனாக நடித்து மக்களின் ஆதரவை பெற்றார். ஆனால் பிக் பாஸில் கலந்தபோது அந்த நிகழ்ச்சி மூலம் கவின் மக்களின் வெறுப்பை பெற்றார். ஆனால் அந்த இமேஜை போகும் அளவிற்கு டாடா என்ற படம் தான் அவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தது. வெற்றிமாறன் படங்களை இயக்குவதை தாண்டி நிறைய படங்களை தயாரித்து வருகிறார். அப்படி அடுத்து விக்ரனன் அசோகன் என்பவர் இயக்கும் புதிய படத்தை தயாரிக்க இருக்கிறாராம். nayanthara, கவின் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார்களாம். விரைவில் இப்படத்திற்கான அறிவிப்பு வெளிவரும் என கூறப்படுகிறது. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? நயன்தாராவும் கவினும் இணைந்து நடித்தா நீங்க அந்த படத்தை பாப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணிருங்க.